இங்கவே இருக்காங்க. நம்மளுக்கு என்ன தெரியாதா?
அந்த அந்த ஆளை இங்க கூப்பிடுங்க.
நீங்க ஊரை வித்து போடுவாங்க, கொண்டாட்டி விலை வைக்கிறாங்க, இல்ல குடும்பத்தை கூட வைக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம சேவைக்கு வந்துருவாங்க.
அவனை கொல்லணும்னே கொண்டு விட்டாங்க. அவனை கொல்லணும் என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? உயிரை கொலைய குடும்பனே
கொண்டுட்டு அவங்க தண்ணியில விழுந்து செத்துச்சுன்னு சொல்றாங்க பாரு, மனசாட்சியே இல்லாம.
தண்ணியில விழுந்து
போலீஸ்காரங்க இப்படி ஒவ்வொரு உயிரா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படிப்பா ஓடி கஸ்டடியில இருக்க சாமி? என்னப்பா
அந்த நாராஜ்ன்ற நாராஜ்ன்ற போலீஸ முதல்ல சொல்லியிருக்கேன், அவன் அடிச்ச கொன்று ஓ மைன என்கவுண்டர்ல பண்ணிடும் சொல்லியிருக்கான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். அவன் தான் இன்னைக்கு கூட்டம் வந்து இன்னைக்கு கூட்டம் வர அவன் தான் கூட இருந்திருக்கான். அவன் தான் இப்ப கொண்டது.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
நடவடிக்கை நடவடிக்கை
தொடர்புடைய
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை. விடமாட்டோம், விடமாட்டோம். நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
தமிழகத்தில் தொடர்ச்சியாக
தமிழகத்தில் தொடர்ச்சியாக
காவல் நிலைய படுகொலைகள்
காவல் நிலைய படுகொலைகள்.
எச்சரிக்கை
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக
தமிழக அரசு எச்சரிக்கை.
திருப்புவனம் அஜித்குமார்
திருப்புவனம் அஜித்குமார்
படுகொலையில் நீதி கிடைக்க
படுகொலையில் நீதி கிடைக்க
திருப்புவனம் அஜித்குமார்
திருப்புவனம் அஜித்குமார்
படுகொலைக்கு எடுக்கப்பட்ட
படுகொலைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை
காரணம்.
அதே நடவடிக்கை எதிர்பார்க்கின்றோம்.
அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறை.
கைது செய், சிறைப்படுத்து.
கைது செய், சிறைப்படுத்து.
கைது செய், சிறைப்படுத்து.
கைது செய்.
ரத்தம் குடித்துக் கொடுப்பதா?
ரத்தம் குடித்துக் கொடுப்பதா?
அனுமதியோ அனுமதியோ,
அனுமதியோ அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ.
தமிழ்நாட்டு காவல்துறை,
தமிழ்நாட்டு காவல்துறை
தொடர்ச்சியாக படுகொலையில்,
தொடர்ச்சியாக படுகொலையில் ஈடுபடுது, ஈடுபடுது.
ஈடுபடுது, ஈடுபடுது, அசிங்கத்தனம், அசிங்கத்தனம், தமிழக அரசுக்கு அசிங்கத்தனம், தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
அசிங்கத்தனம், அசிங்கத்தனம். தமிழக அரசுக்கு அசிங்கத்தனம். தமிழக அரசே ஸ்டாலின் அரசே.
கலாணி
தமிழ்நாட்டு காவல்துறை தொடர்ச்சியாக படுகொலை செய்து
கலாணி கலாணி அவனை கூட்டு வைக்க மாட்டாங்க. கலாணி.
ஏற்படுத்த முயல்கின்றது,
ஏற்படுத்த முயல்கின்றது.
அனுமதியோ அனுமதியோ,
அனுமதியோ அனுமதியோ, ஒரு போதும் அனுமதியோ.
போதும் அனுமதியோ, தினேஷ்குமார் படுகொலைக்கு,
தினேஷ்குமார் படுகொலைக்கு நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம், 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 நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம், தமிழக அரசே, தமிழக அரசே,
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக
தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக
நடைபெறும் படுகொலைகளையும்
நடைபெறும் படுகொலைகளை,
காவல் நிலைய படுகொலைகளையும் வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
காவல் நிலைய படுகொலைகளையும் வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
சாதியத்தின் பெயராலே
சாதியத்தின் பெயராலே
ஒரு புறம் படுகொலைகள்,
ஒரு புறம் படுகொலைகள்,
காவல் நிலையங்களில் தொடர்ச்சியாக
காவல் நிலையங்களில் தொடர்ச்சியாக படுகொலைகள் நடக்கின்றது.
படுகொலைகள் நடக்கின்றது. தமிழக அரசே, காவல்துறையே,
கொலை வழக்கு பதிவு செய்.
நாகராஜ் காமு மீது
நாகராஜ் காமு மீது
தனிப்படை காவலர்கள்
தனிப்படை காவலர்கள்
நாகராஜ் காமு மீது
நாகராஜ் காமு மீது
கொலை வழக்கு பதிவு செய்,
கொலை வழக்கு பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்,
கொலை வழக்கு பதிவு செய்.
படுகொலைகள், படுகொலைகள்,
படுகொலைகள், படுகொலைகள்.
நித்தம் நித்தம் காவல் நிலைய
நித்தம் நித்தம் காவல் நிலைய
படுகொலைகள், படுகொலைகள், சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, திராவிட மாடல் அரசே,
படுகொலைகள், படுகொலைகள். சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. திராவிட மாடல் அரசே,
ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தினேஷ்குமார் படுகொலையில்
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தினேஷ்குமார் படுகொலையில்
தொடர்புடைய காவலர்கள் மீது
தொடர்புடைய காவலர்கள் மீது
உடனடியாக நடவடிக்கை எடு,
உடனடியாக நடவடிக்கை எடு.
கொடுத்து
கைது செய், சிறைப்படுத்து.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
காவல் நிலைய படுகொலைகளை
காவல் நிலைய படுகொலைகளை ஒரு போதும் அனுமதியோ.
ஒரு போதும் அனுமதியோ,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
கொடுக்காதே, கொடுக்காதே,
கொடுக்காதே, கொடுக்காதே.
காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்காதே,
காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்காதே,
காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்காதே.
காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்காதே.
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை
அப்புராணி மக்களை
அடித்துக் கொள்வது நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்,
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்,
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்,
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்.
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது
கொலை வழக்கு பதிவு செய்,
கொலை வழக்கு பதிவு செய்,
கொலை வழக்கு பதிவு செய்,
கொலை வழக்கு பதிவு செய்.
அண்ணா நகர் ஏசி மீது,
அண்ணா நகர் ஏசி மீது,
அண்ணா நகர் ஏசி
அண்ணா நகர் ஏசி மீது
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
குண்டா தடியாய் தாக்கிய போதும்,
குண்டா தடியால் தாக்கிய போதும்,
குண்டா தடியாய் தாக்கிய போதும்,
குண்டா தடியால் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
காவல்துறை அடக்குமுறைக்கு,
காவல்துறை அடக்குமுறைக்கு,
காவல்துறை அடக்குமுறைக்கு,
காவல்துறை அடக்குமுறைக்கு
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஏசி மீது
அண்ணா நகர் ஏசி மீது
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
காவல்துறையை, காவல்துறையை,
காவல்துறையே, காவல்துறை,
காவல்துறையை, காவல்துறையை,
காவல்துறையே, காவல்துறை,
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை
அப்புராணி மக்களை
அடித்துக் கொள்வதற்கு நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
ஜாதி வெறி பிடிச்ச காவல்துறையே,
சாதி வெறி பிடித்த காவல்துறை,
ஜாதி வெறி பிடிச்ச காவல்துறையே,
சாதி வெறி பிடித்த காவல்துறை,
ஜாதி வெறி பிடிச்ச ஏசியே,
சாதி வெறி பிடித்த ஏசியே,
ஜாதி வெறி பிடிச்ச ஏசியே,
சாதி வெறி பிடித்த ஏசியே,
கொலை வழக்கில் பதிவு செய்.
கொலை வழக்கில் பதிவு செய்.
கொலை வழக்கில் பதிவு செய்.
கொலை வழக்கில் பதிவு செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
போராட்டத்தை விடமாட்டோம்,
போராட்டத்தை விடமாட்டோம்.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
கொடுக்காதே, கொடுக்காதே,
கொடுக்காதே, கொடுக்காதே,
காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்காதே,
காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்காதே,
காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்காதே.
காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்காதே.
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை,
அப்புராணி மக்களை,
உழைக்கிற மக்களை,
உழைக்கிற மக்களை,
உழைக்கின்ற மக்களை
உழைக்கின்ற மக்களை
அடித்துக் கொள்வது நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
அடித்துக் கொள்வது நீதியா?
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஆய்வாளர் மீது,
அண்ணா நகர் ஏசி மீது
அண்ணா நகர் ஏசி மீது
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
சாதி வெறி காவல்துறையை,
சாதி வெறி காவல்துறையே,
சாதி வெறி காவல்துறையை
சாதி வெறி காவல்துறையே,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்,
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்.
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்.
ஒரு மணிக்கு கொண்டிருக்காங்க. எந்நேரம் கொண்டாங்கன்னு தெரியல. எத்தனை மணிக்கு கொண்டாங்க, என்ன செஞ்சாங்க?
நீதி வேண்டும், நீதி வேண்டும். தினேஷ்குமார் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தினேஷ்குமார் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
தினேஷ்குமார் படுகொலையில்
தினேஷ்குமார் படுகொலையில்
காவல்துறை அதிகாரிகள் மீது
காவல்துறை அதிகாரி மீது
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
தினந்தோறும் படுகொலைகள்,
தினந்தோறும் படுகொலைகள்,
காவல் நிலைய படுகொலைகள்
காவல் நிலைய படுகொலைகள்
நடக்கின்றது தமிழ்நாட்டில்.
நடக்கின்றது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
காவல் நிலைய படுகொலையை
காவல் நிலைய படுகொலையை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
அஜித் குமார் படுகொலையில்
அஜித் குமார் படுகொலையில்
எடுத்த நடவடிக்கையை
எடுத்த நடவடிக்கையை
தினேஷ்குமார் படுகொலையிலும்
தினேஷ்குமார் படுகொலையிலும்
எதிர்பார்க்கின்றோம், எதிர்பார்க்கின்றோம்,
எதிர்பார்க்கின்றோம், எதிர்பார்க்கின்றோம்.
தமிழக அரசை எதிர்பார்க்கின்றோம்,
தமிழக அரசை எதிர்பார்க்கின்றோம்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்,
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
தினேஷ்குமார் படுகொலைக்கு
தினேஷ்குமார் படுகொலைக்கு
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்,
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக அரசை எச்சரிக்கை,
தமிழக அரசே எச்சரிக்கை.
ஜனநாயகம் என்பதெல்லாம்
ஜனநாயகம் என்பதெல்லாம்
கையை காலை முறிப்பதா,
கையை காலை முறிப்பதா?
துப்பாக்கியும் கைத்தடியும்
துப்பாக்கியும் கைத்தடியும்
ரத்தம் குடித்து கொடுப்பதா,
ரத்தம் குடித்துக் கொடுப்பதா?
அனுமதியோ அனுமதியோ,
அனுமதியோ அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ.
ஜனநாயகம் என்பதெல்லாம்
ஜனநாயகம் என்பதெல்லாம்
கையை காலை முறிப்பதா,
கையை காலை முறிப்பதா?
துப்பாக்கியும் கைத்தடியும்
துப்பாக்கியும் கைத்தடியும்
ரத்தம் குடித்து கொடுப்பதா,
ரத்தம் குடித்துக் கொடுப்பதா?
அனுமதியோ அனுமதியோ,
அனுமதியோ அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ, நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
ஒரு போதும் அனுமதியோ. நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
தினேஷ்குமார் படுகொலைக்கு
தினேஷ்குமார் படுகொலைக்கு
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்,
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசை எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசே எச்சரிக்கை.
தினேஷ்குமார்
தினேஷ்குமார் படுகொலைக்கு
நீதி கிடைக்காவிட்டால்
நீதி கிடைக்காவிட்டால்
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம், தமிழக அரசே பாடம் புகட்டுவோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை, தாமிரபரணி படுகொலை,
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம். தமிழக அரசே பாடம் புகட்டுவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. தாமிரபரணி படுகொலை, பரமக்குடி படுகொலை.
பரமக்குடி படுகொலை, பார்த்து விட்டோம், பார்த்து விட்டோம்,
பார்த்து விட்டோம், பார்த்து விட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், காவல்துறை நடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், தமிழக அரசே எச்சரிக்கை,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். காவல்துறை அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். தமிழக அரசே எச்சரிக்கை.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்,
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
தினேஷ்குமார் படுகொலைக்கு
தினேஷ்குமார் படுகொலைக்கு
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம், தமிழக அரசு, தமிழக அரசு
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசு
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நியாயமான நடவடிக்கை ஏடு,
நியாயமான நடவடிக்கை எடு.
தினேஷ்குமார் படுகொலைக்கு
தினேஷ்குமார் படுகொலைக்கு
நேர்மையான நீதி விசாரணை
நேர்மையான நீதி விசாரணை
நடத்திரே, நடத்திரே.
நடத்திடு, நடத்திடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணா நகர் ஆய்வாளரை,
அண்ணா நகர் ஆய்வாளரை,
அண்ணா நகர் ஆய்வாளரை
அண்ணா நகர் ஆய்வாளரை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
அண்ணா நகர் ஏசியை,
அண்ணா நகர் ஏசியை,
அண்ணா நகர் ஏசியை
அண்ணா நகர் ஏசியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும், தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்.
தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும், தினேஷ்குமாருக்கு நீதி வேண்டும்.
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து,
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து,
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
சாதி வெறி கொலை நடத்திய,
சாதி வெறி கொலை நடத்திய,
சாதி வெறி கொலை நடத்திய
சாதி வெறி கொலை நடத்திய
அண்ணா நகர் ஆய்வாளரை,
அண்ணா நகர் ஆய்வாளரை,
அண்ணா நகர் ஆய்வாளரை
அண்ணா நகர் ஆய்வாளரை
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
அண்ணா நகர் ஏசியை
அண்ணா நகர் ஏசியை
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தினேஷ்குமார் கொலை செய்தவர்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தினேஷ்குமார் கொலை செய்தவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏப்பா உனக்கு என்னப்பா?
அப்பா, உன்னை எங்க கொண்டு போய் எங்க கொண்டாங்க? அவங்கள நீ என்னப்பா செஞ்ச? நான் பெத்த நான் பெத்த தினேஷே, தினேஷே, என் பெரிய மாடு தலையில தட்டு செல்லமேனி அப்பா, நான் பெத்த செல்லமேனே இப்படி உன்னை கூட்டிட்டு வந்து கொண்டு விட்டாங்களடா. நீ என்ன நினைச்சுப்பா படுத்தாய்ப்பா நைட்டு காலையில அஞ்சு மணிக்கு வந்து நீ சாவையில நினைச்சு பார்க்கலையாப்பா? அட சண்டால பாதகத்திகளா, பொம்பளை தானே கூட்டிட்டு வந்திருக்கா. அவளும் ரெண்டு பிள்ளைகளை பெத்திருப்பாள்ல, அவ பிள்ளைகளுக்கு இப்படி வரக்கூடாதா? நான் பெத்த கட்டி மைனை கொண்டுட்டாங்களே, இறக்கிட்டாங்களே, எங்க போட்டு வரீங்க? நான் பெத்த செல்ல மைனே தினேஷே, ஏ தினேஷே, பெரிய மாண்டு வரலையாடா தம்பி.
தண்ணிக்குள்ள முங்குற அளவுக்கு இல்லையே. இங்க வந்து தானே கூப்பிட்டு வந்திருக்காங்க. என்னைய அவங்க வண்டியில
நீங்களும் வாங்க. அவன் மண்டையில விளக்கமத்த வச்சு அடிக்கணும். நீங்க வா. எதுக்காக என் புள்ள என்ன செஞ்சுச்சு?
எதுக்குடா
எதுக்குடா கூட்டிட்டு வந்து இப்படி கொல்றதுக்கா?
நீங்களும் மனுஷ சமூகம் தானே, உங்களுக்கும் புள்ள ஊட்டி இருக்கல, உங்களுக்கும் குடும்பம் இருக்கல.
எங்கள்கிட்ட ஒரு மணிக்கு தானே சொன்னாங்க, ஒரு மணிக்கு இங்க வந்துட்டேன்னு சொன்னாங்களே.
ஒரு பிள்ளைய கொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு அதிகாரம்? அவன் என்ன செஞ்சா? போலீஸா இருந்தா அவ்வளவு கொல்லுவீங்களா? உங்களுக்கு புள்ள ஊட்டிய இப்படி கொல்லணும் வந்துட்டீங்களே. ஒத்தமையே ஒத்தமையில அப்படி கூட்டிட்டு வந்து கொல்லலன்னு கொண்டிருக்கீங்களே. நாசமத்த பொம்பளையெல்லாம் நீங்க, பொம்பளையெல்லாம் நீங்க நாசமா போற முண்டை அவன் எவ?
அவங்க வேணும்னே நினைச்சே செஞ்சுட்டாங்க,
அவளை கூப்பிடுங்க, நான் அடிக்கிறேன் அவளை. விளக்கு மத்த வச்சு கொல்லன்னு மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
வேணும்னே செஞ்சுட்டாங்க.
அஞ்சு மணிக்கு ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க விடாம தண்ணி ஏற்றிட்டான்.
பக்க பச்சை தண்ணி குடிக்க விடாத கூட்டிட்டு வந்தவளுக இறக்கி விட்டு பீடி குடிக்க குடிக்க விட்டாளுகளா? அவன் ஓடுனானா. இவளுக சொல்றாளுக, ஆஹ் பீடி குடிக்க அவன் கேட்டானா, பீடி குடிக்காதுக்காக வெளியே விரட்டி விட்டானா, அதோட ஓடி போயிட்டானா. அவன் ஓடி போய் தண்ணிக்குள்ள முங்கிட்டானா.
ஓடி போ, ஓடி போற அளவுக்கு காலையில அஞ்சு மணிக்கு
இவளுக சொல்றாளுக, இவளுக கேட்கணும். நாங்க
காலையில அஞ்சு மணிக்கு கூட்டிட்டு வந்து கொண்டிருக்கீங்க.
ஆஹ் வேணும்னே இவளுக கொண்டு விட்டு அவனை தண்ணியா குடிக்க விடாம கூட்டிட்டு வந்தாளுக வீட்டுல. இங்க வந்து என்ன செய்யறாளுக,
குடிக்க விடாம கூட்டிட்டு
கூட்டிட்டு வந்து அவ என்ன சொல்றா, இங்க பீடி குடிக்காத, பீடி கேட்டியா, பீடி கேட்டியா, பீடி குடிக்கிறேன்னு சொன்னா அதனால
எடுத்துருக்காங்க.
தண்ணி கேட்டியா? தண்ணி கூட குடிக்க விடாம கூட்டிட்டு போனாங்க. நாராசு அந்த காமு அந்த இந்த அம்மா அவன் டிவிஎஸ்ல வேலை பார்க்கிறேன் சார், நல்லா இருக்கேன் சார். அவன் இவன் இப்ப வேணும்னு காலையில வந்து கூட்டிட்டு போனாங்க. சரி சும்மா ஒரு இது கூட்டிட்டு விசாரணைக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
விசாரணைக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க.
எத்தனை மணிக்கு? காலையில அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு கூட்டிட்டு வந்துட்டு தண்ணி கேட்டியா? தண்ணி கேட்டா நாங்க குடுக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போனாங்க.
யார் யார் வந்தது?
யாரு?
ஏசி நாகராஜா
நாராசு, காமு, இந்த ஏசி அம்மா, இன்னும் ஒரு அந்த அம்மா, ஒரு டிரைவர் எல்லாம் வந்தாங்க. வந்து நான் ஆடான்னு கூட்டிட்டு போனாங்க. சரி ஏம்மா என்னம்மா எதுக்காக கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டோம். எதுக்காக கூட்டிட்டு போறீங்க?
விசாரணைக்குன்னு தான் சொன்னாங்க.
விசாரணைக்கு கூட்டிட்டு போறோம்னு சொன்னாங்க. கூட்டிட்டு போயிட்டு நீங்க ஒன்பது மணி போல வந்து நீங்க கூப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லவும் சரி நீங்க போங்க ஒன்பது மணிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றோம். ஒன்பது மணிக்கு நாங்க ஒரு போன் இல்லை, நீங்க போங்க, நீங்க நேரடியா போங்க அப்படின்னு சொல்றோம். அங்கதானே கூட்டிட்டு போயிருப்பாங்கன்ட்டு அங்க கூட்டிட்டு போல. இவர் இங்க வந்து பார்த்தா இங்க கூட்டிட்டே வரல. ஏ இடையில என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு தெரியல. நாங்க அப்புறம் வந்து இவர் என்னைய ஒரு மணி போல ஒரு அம்மா, அந்த அம்மா அந்த கூட்டிட்டு போன அம்மா வந்து என்னை கூப்பிடுது, வாங்க இங்க ஸ்டேஷனுக்கு வாங்க. எதுக்குமா எதுக்கு நாங்க எங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கிறேன். உங்க எங்க வீட்டுக்காரர் அங்கேதானே இருக்காரு, இங்க எதுக்கு என்னை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கவும் அவங்க சொல்றாங்க, நீங்க வாங்க அவரை வர சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி கூட்டிட்டு வந்து ஒரு சாரு சொல்றாரு, ஏமா அவன் காவாக்குல ஓடுனியாமா, ஓடுனவே காவாக்குல விழுந்து அஹ் இறந்துட்டியாமா அப்படின்றாரு.
காவாயில முக்கிய அளவு கூட தண்ணி இருக்காது சார். கால்வாய்
எதுக்கு அவனை எங்க கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு அப்படிலாம்? அவன் ஓடுறவன் கிடையாது, அவன் ஓடுறவன் கிடையாது, அவன் ஆறடி உயரமா இருப்பேன், ஆளு ஓங்குதாங்க இருக்கேன்.
ஆறடி உயரம்.
அவன் எப்படி சார் நீங்க ஓட ஓடி இருக்க மாட்டியா, நீங்க தான் சொல்றீங்க. ஏமா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, தப்பு வந்துருமான்னு சொல்லி அந்த உள்ள இருந்த ஆளு சொல்றாரு.
தண்ணியை குடிக்காதவங்க பீடி குடிச்சிட்டு தண்ணி விட்டோம்னு சொல்றாங்க.
ஏன் சார் ஆஹ் வீடு அடிச்சுதான் கொண்டுட்டாங்க.
அடிச்சுதான் கொன்னுட்டாங்க. அடிச்சு கொன்னுட்டாங்க.
அடிச்சுல காவாயில குத்தி கொண்டு விட்ட, கால்வாயில குத்திட்டா கொண்டு இருக்காங்க.
கால்வாயில முக்கி கொன்னுட்டாங்க.
கால்வாயில முக்கி கொண்டுட்டு அதை என்ன
அடிச்சு கான்கிரீட்ல முக்கி சாக
அது அது
சொல்றாங்க, நாங்க
வேண்டியதானே பண்ணிட்டாங்க.
மெயின் ஆளு நாராசு, அந்த தாமுன்ற இவங்க ரெண்டு பேரும் தான், தாமுன்ற ரெண்டு பேரும் தான்.
வேணா உங்களுக்கு உள்ள இருந்து தூக்குனதை காட்டுறோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, இவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க.
தண்ணிக்குள்ள காமாக்குள்ள முக்கி வச்சுட்டாங்க.
வீடு வில்ல வீட்டுக்குள்ள தண்ணியே கேட்டு கொடுக்க கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இடையில இறக்கி விட்டு அவன் பீடி வேணும்னு கேட்டானா, அதனால பீடி குடிக்க இறக்கி விட்டோம்னு சொல்றாங்க.
அவங்க காரணம் சொல்றாங்க.
பீடி குடிக்க இறக்கி விட்டோம், இறக்கி விட்ட உடனே அவன் ஓடிட்டியா அப்படின்றாங்க. அப்படி இறக்கி விடுவாங்களா? இறக்கி விட மாட்டாங்க.
இந்த காவல்துறையை பண்ணி
அவன் அப்படி ஆளு கிடையாது. ஆனா வேணும்னே இவங்க சொல்றாங்க. எனக்கு அதுக்கு நான் நீதி வேணும். இவங்க இவங்களை எல்லாரையும் அந்த கூட்டிட்டு போனவங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கொலை வழக்கு பதிவு பண்ணணும். முத்துலட்சுமி அம்மா, தினேஷோட அம்மா,
நாராசு பேரு காம
நாராசு காமு இவங்க எல்லாம் வரணும். எல்லாம் வேணும்னே செஞ்சுட்டாங்க, சொல்லணும்னே செஞ்சுட்டாங்க.
அதாவது அழைத்து சென்ற விசாரணை
வேணும்ட்டே சொல்றாங்களே, இது எது?
போட்டா மட்டும் நம்ம யார் போட்டா? இந்த ஆ ஆமாண்ணே.
உங்களை எடுக்கணும்.
அந்த அங்கே நிற்கிறேன் பாருங்க, மூணு பேர் அப்படி கவர்.
பதினொன்றரை மணிக்கு வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. லாயர் பதினொரு மணிக்கு வந்துடுறாரு. வந்து கேட்டது உள்ளதா இருக்கா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போய் கூட்டு வந்தோம்னா நான் உள்ள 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 உங்க பையன்
நான் எடுத்தேன்.
நாங்க சரி அதோட ஓட ஆரம்பிச்சு பார்வையில நீ போகலாம் அப்படின்னு கேட்டு எங்களுக்கு அதுக்கப்புறம் ஏசி சார் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவன் இறந்துட்டாங்க.
நான் நல்லா இருக்கேன். இந்த கடை நிலையில் உட்காந்துருக்கேன். இருக்கா?
வீட்டில் அவனை கூட்டிட்டு போயிடலாம் கூட்டிட்டு போகல.
நல்லா வீட்டில் இருக்கேன். நான் இங்கே தான் இருக்கேன்.
குடிக்க தண்ணி கேட்டது கூட குடிக்க நான் தண்ணி தரேன்.
நான் நல்லா இருக்கேன்.
ஆமா, அடிச்சா முட்டு வழி அடிச்சா அவன் சட்டையை போட சரி அவன் பழத்துல இருந்தா பண்றாங்க. அடிச்சா அவங்களே சொல்லுவாங்க. சரி, நாங்கள் ஸ்டேஷன் வந்தா நாங்கள் ஸ்டேஷன் ஸ்டேஷன் மேலே மலர்ந்து ஒரு பையன், ஒரு பையன் கூட ஒரு பையனோட தம்பி யாருன்னு வந்திருக்கான்.
என்ன
அவனுக்கு கேட்டு ஆனால் இவன் இல்லை, அதனால நாங்கள் மாட்டுத்தாவணி போய் போயிருக்கோமே அப்படின்னு அவனுங்க போய் பார்த்தா அங்கே யாரும் இல்லை. அதோட நான் இங்கே இருக்கேன். லாயர் வந்து ஏசி அப்புறம் கூப்பிடுறோம். லாயர் பேசி உள்ளே இருக்காங்க, நாங்கள் அப்புறமா கூப்பிட்றோம், பதினொன்றரை மணிக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்துருவாங்க வாங்க சொல்லிட்டு அதோட லாயர் போட்டு போயிட்டாங்க. திருப்பி வந்த உடனே என் மிஸ்ஸை கூட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு போன ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி ஐயா எங்கே இருக்கீங்கன்னா நான் வெளியில் இருக்கேன், ஸ்டேஷனுக்கு வாங்க. சரிங்க நான் ஸ்டேஷன் நான் ஸ்டேஷன் வந்து நான் ஸ்டேஷனில் இருக்கேன். ஒரு மணி போல எனக்கு கூப்பிட்டு தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பையன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏசு சார் வந்து சொன்னாங்க, அந்த அம்மாவும் அந்த அம்மாவும் அவன் இருக்கான்னு தேடி இருக்கான், அப்சான் தேடி ஏசு சார் தான்
என்ன என்ன பாருங்க என்ன வீடியோ இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் எடுக்கலையாண்ணே.
என்ன சார் அவன் ஓடிக்கிட்டான் அது அது பன்னெண்டு மணி போல தான், பத்தரை மணி போதும்.
அவன் எடுத்தானா? இல்லை, நான் எடுத்து உங்களை எடுக்கலண்ணே, ஃபோட்டோ எடுத்தேன் தியாகண்ணே.
ஆனால் ஒன்பது மணிக்கு அவங்க நான் அடிச்சு தான் சார் கொண்டு போனேன், வேற வழி இல்லை. அவர் அந்த கால்வாய் உள்ளது. கால்வாய்னா ஆறு
இது madurai டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்னு சேர்த்து
வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்புல இல்லை, குடிக்க தண்ணி கொடுக்காத இடத்துல என்ன எதுக்குமே வாய்ப்பு இல்லை. அதாவது பாட்டில் கேட்டீங்களா எல்லாமே அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அந்த பாட்டில் தலாணி உதவி எல்லாத்தையும் பாக்குறாங்க, எதுவும் வச்சுருக்காங்கன்னு கேட்டு அவங்க தான் சார் வந்தாங்க.
ஏன்னா நான் க்ளோஸ் நோட் பண்ணி என்ன
ஸ்பெஷல் டீம் வேற ஆல்ரெடி இருக்கவங்க, ஸ்பெஷல் டீமா என்னன்றதா எனக்கு தெரியாது. நாகராஜ் தாமு வந்து அவங்க ஸ்பெஷல் டீம் இருந்தவங்க. ஏற்கனவே நாகராஜ்லாம் பார்த்தா நீங்கெல்லாம் இப்போ அவ்வளவு பெரிய ஆளுகளா இருக்கீங்க, உங்க பையனை அடி கொல்லப்பட மாட்டேங்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் மகன் செல்ல பறிச்சு நான் பாக்கில கஞ்சா வச்சு பாக்கில கஞ்சா வச்சுன்னா நீ கஞ்சா அப்படின்னா நீ அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தானே, ஏன் மகன் செல்ல ஏறி நீங்க பறிச்சுருக்கீங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போங்களேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். ஆனாலும் அப்படி இருந்து போயிட்டான்.
டிக் பண்ணிட்டீங்களாண்ணே எல்லாத்தையும்?
அதாவது கோர்ட்டுக்கு போய் வந்தேன், வாய்தா வாத்திரம் மட்டும் வந்தேன். வந்தவனே படிச்சு பண்ண செல்ல மட்டும் படிச்சு வா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. போன் செல்லு வந்து என் மகன் செல்லு.
நான் நேரம் நான் எடுத்தேனே, அது இல்லையோ?
அதுக்காக போய் நான் மூணு நாளாக போய் அவங்க பின்னாடி தர மாட்டேன்ட்டாங்க. என் பேர் வேல்முருகன்.
நான் எடுத்துறேன்.
வேல்முருகன்.
அதான்.
எங்களுக்கு சொல்லவே இல்லையே. நாங்க இங்க அவங்க வந்து ஒரு மணிக்கு வந்த பின்னால ஆஹ் இறந்து போச்சுன்னு அந்த ஆள் சொல்றாரு. ஆஹ் காலையில அஞ்சு மணிக்கு
இல்ல இல்ல இருக்கு இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அதெல்லாம் மென்ஷன் பண்ணி ஆ அதெல்லாம் சொல்றேன். நீ முதல்ல அவன் சொன்னான்ல, அந்த போ போ அது என்னன்னு கரெக்டா தெளிவா சொல்லுங்க. அவன் அதை அதை பிசி பேசுனால அதை முதல்ல சொல்லுங்க.
ஏசி போய் நாகராஜா
நாராஜ்.
அவன் தான் நாகராஜா.